திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. அப்பனுடைய பெருமையை பேசுறது எல்லாத்துக்குமே சந்தோஷம்தான். அப்பனுடைய அந்த ஆற்றலை பற்றி நினைத்து பார்ப்பது என்பதே சந்தோஷம்தான். ஆனா ஒரு விஷயத்தை எப்பவுமே நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராவது இறைவனுடைய ஆற்றலை வரையறுத்து கூறுகிறார்கள் அப்படின்னா, இறைவன் வந்து இந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு ஒரு எல்லையை வைத்து பேசுகிறார்கள், அல்லது இறைவன் இப்படிப்பட்டவர் அப்படின்னு அவருக்கு ஒரு குணத்தை வைத்து பேசுகிறார்கள், இவ்வளவு சக்தி வாய்ந்தவர் அப்படின்ட்டு ஒரு ஆற்றலில் ஒரு எல்லையை வைத்து பேசுகிறார்கள் என்றால் தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இன்னும் அவர்கள் சிவத்தை உணரவில்லை அப்படிங்கிறது தான். அதை மனசுல எப்பவுமே தெளிவா வச்சுக்கணும். ஏன்னா பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா சில பேர் பாடல் பாடி தனது மனதுக்குள்ள ஒரு அன்பு ஆஹ் பீறிட்டு வர்ற மாதிரி வந்துட்டு செய்து அந்த அன்பின் வடிவாக இறைவனை கண்டிருப்பார்கள். சிலர் ஆடி ஆடல் மூலமாக, ஆடல் வல்லானை ஆடல் மூலமாக மகிழ்வித்து அவருடைய இருப்பை உணர்ந்திருப்பார்கள். அதே போல சில பேர் எப்படியாவது தேடி அலைந்து அலைந்து வந்து அவரை உணர்ந்திருப்பார்கள். தியானம் செய்து தவம் செய்து ஏதோ ஒரு வகையிலே அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கர்மாவின் அடிப்படையிலே அவர்கள் இறைவனை, அந்த இறை ஆற்றலை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே ஒரே பாதையில போயிருந்தாங்களா அப்படின்னு கேட்டா அதற்கு வாய்ப்பில்லை. யாருக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அதன்படியே அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு அவ்வழிகளே செல்லும் பொழுது இறை ஆற்றலுடைய அந்த அருமையை, அந்த எல்லையை அவர்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்திருப்பார்கள். அவர்கள் சிறிதளவேனும் அதை உணர்ந்திருப்பார்கள். அப்ப நம்ம எப்படி போகிறது? நம்ம மனதுக்கு தெரியும். நம் மனதிற்குள் இருந்து பேசுகின்ற இறைவனுடைய குரலை நாம் கேட்க வேண்டும். அந்த இறை ஆற்றலின் குரலை கேட்க வேண்டும். ஏன்னா நமக்கு பாடத் தெரியாது, ஆடத் தெரியாது, தேடத் தெரியாது, அதே போல நாடி நாடி செல்ல தெரியாது. அப்படிங்கிறப்ப கண்டிப்பா நமக்கேனும் ஒரு வழியை அவர் காட்டியிருப்பார், உணர்ந்து கொள் என்று. அவ்வழியை நாம் பிடித்து கொண்டு அதன் வழியை பயணிக்கும் பொழுது கண்டிப்பா இறைவனுடைய அந்த பேராற்றலை உணர முடியும் என்பதை உறுதியாக நம்புங்கள்.